இல்லை, ஹீரோ வந்து பூவையார் தான். Main lead Poovaiyar and Arnold, Arjun மூணு பேரும் தான். மூணு பசங்க தான் மெயின் லீடு.
எல்லாமே தான் சார். கதை தான் சார் எப்பவுமே. எல்லாமே எல்லாமே ஹீரோ கதை தான். என்னோட உழைச்ச டீம் ஒர்க்கர் எல்லாமே, என்னோட டெக்னீஷியன் எல்லாருமே எனக்கு ஹீரோ தான் படத்தில்.
இந்த படம் கமிட் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும் அதை தான் சொல்லியிருக்கேன், பொது உடைமை. நான் இந்த படம் பண்ணதுக்கு காரணமே பொது உடைமை. நான் ஒரு பொது உடைமைவாதி, இயக்குனர் ஒரு பொது உடைமைவாதி. முதல் படத்துலேயே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் பொது உடைமையாக ஒரு விஷயத்த சொல்லணுன்றத ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம், நீங்கள் தான் சொல்லணும். எங்களுக்கு பிடிச்சி தான் பண்ணியிருக்கோம். எங்கள் வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த படம் எகெயின் நான் இதுதான் டேக்லைனாக நான் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு தொழிலதிபர் அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து கேள்வி கேட்குறவன் தான் Ram Abdullah Antony. அண்ட் இந்த படம் இப்போ நீங்கள் ப்ரெஸ் பீப்புள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும் உங்களுடைய உண்மையான நேர்மையான கருத்துக்களை. சார் சொன்ன மாதிரி தவறாக இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அண்ட் இது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் மட்டும் நீங்கள் வந்து ரிவீல் பண்ண வேண்டாம்னு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
கிளைமேக்ஸ் மட்டும் ரிவீல் பண்ண வேணாம்னு உங்கள் கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம்.